இது உங்க வீடு.
சரி.
இந்தாங்க மேடம், ஒரு லட்சம் தான் இருக்கு.
புருஷன் பொண்டாட்டி தானே?
ஆமா மேடம், ஆமா மேடம்.
சரி.
மேடம் எண்ணி பார்த்துக்கோங்க மேடம்.
பரவாயில்ல சார், அது என்ன இருக்கு, நம்பிக்கை தானே சார், எல்லாம் எல்லாம் சரியா தான் இருக்கும். சரி சார், எப்ப வரீங்க?
நாளைக்கே வந்து பால் காசிடுறேன் மேடம்.
சரி சார், நாளைக்கு தானே பால் காசுறீங்க?
ஆமா மேடம், ஆமா மேடம்.
சரி, இந்தாங்க சார் சாவி.
Okay madam.
நான் அடிக்கடி வந்து பார்த்துப்பேன், சரிங்களா?
வாங்க மேடம், கண்டிப்பா கண்டிப்பா மேடம்.
வீடெல்லாம் கொஞ்சம் சுத்தமா வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ நீங்க கால் பண்ணது உங்க நம்பர் தானே?
ஓகே மேடம். ஆமா மேடம், சேவ் பண்ணிக்கோங்க.
சரி, ஓகே, அது என் நம்பர் சேவ் பண்ணிக்கோங்க, சரிங்களா?
Okay madam, okay madam, thank you.
சரி சார்.
வாங்க.
ஓகே.
அப்புறம் என்ன மச்சான், இன்னைக்கு ஏதாவது சிக்கிச்சா?
எல்லாம் எவன் மச்சான் சீக்கிரம் எல்லாம் உஷாராயிட்டானுங்க.
இப்படி எல்லா பையனும் உஷாராயிட்டா நம்ம எப்படிப்பா நாட்டுல பொழைக்கிறது?
ஐயோ, நம்ம வீடு பார்த்துன்னு வீடு கிடைக்க மாட்டேது, என்ன பண்றது? பார்க்கலாம் இரு.
சார்.